அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு சந்திரனின் ஆட்சி வீட்டில் நுழையக்கூடிய புதனின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட இருக்கிறது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சந்திரன். அவரின் ஆட்சி வீட்டிற்குள் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நுழைகிறார். குருவிற்கு புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் சந்திரனின் வீட்டில் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். எனவே பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் அந்த இடம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுவதால் உறுதியாகவே கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உண்டு. அங்கு முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை லாபஸ்தானத்தில் சப்தமாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பார்க்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், நுண்ணறிவு நிறைவாக மேம்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ராசியின் நீச்ச அதிபதியான புதனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கும்போது அவருடன் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைகிறார். எனவே இந்த வேளையில் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வித்யாகரகரான புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சண்டை சச்சரவு, பல்வேறு வகையான மன வருத்தம், சிரமம் என்று இருந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் தடைதாமதமின்றி உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் சூரியனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ஏனென்றால் புதன் சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் பகைவனின் வீட்டிற்குள் செல்லும் போது எவ்வளவு கவனத்தோடு விழிப்போடு செயல்படுவோமோ அதுபோன்று இந்த வேளையில் புதன் செயல்பட போகிறார். அதோடு மட்டுமல்லாது அங்கு இருக்கக்கூடிய பகைவன் என்று நினைக்கக்கூடிய சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே நண்பர் வீட்டிற்கு வரும்போது எப்படி உபசரிப்பாரோ அது போன்று மிக சிறப்பான மாற்றங்கள் உறவுகளுக்கிடையே நடைபெற போகிறது. எனவேதான் தலைகீழாக மாறும் உறவுகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப வாழ்க்கையில் அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் நாம் சிலரை தவறாக புரிந்து கொண்டிருப்போம். அப்போது அவரை பற்றிய உண்மையான தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக திட்டமிட்டும் வெற்றியடையாத பல்வேறு வகையான பணிகளில் இந்த தருணத்தில் நுட்பமாகவும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது நம்மளை தவறாக புரிந்து கொண்டு நம்மளை விட்டு விலகி சென்றவர்கள் மனநிலையிலும் மாற்றம் ஏற்படுவதால் உறுதியாகவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது உங்களிடம் போலியான அன்பை வெளிப்படுத்திய நபரின் உண்மையான தன்மையையும் முகத்தையும் அறிந்து கொள்வதால் அவரை விட்டு விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவேதான் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏற்கனவே தசாபுத்திகள் வலுவாக இருந்து குடும்ப உறவுகள் பல வகையில மேம்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய வேளையில் குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வகையில் குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கைகூட போகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்று வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நெருக்கடிகள் சிரமங்கள் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் ஏழரை சனியில் சாதகமற்ற சூழலையும் அதே சமயம் ராசியின் அதிபதியான குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமான சூழலையும் உருவாக்கும் போது புதன் மற்றும் சூரியன் மிகவும் சாதகமாக வலம் வருவதோடு லாபஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் நினைத்த பல காரியங்கள் தடைதாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் உறுதியாகவே கைகூடும். நினைத்த பல காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த இனிமையான விரயங்களாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கடினமான சூழ்நிலைகளை கடந்து வாழ்வில் இனிமையான சூழலையும் மகிழ்ச்சியான சூழலையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கிடைப்பதால் நினைப்பதை காட்டிலும் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். இருப்பினும் ஏழரை சனி என்பதால் சின்ன சின்ன தடைகளும் எதிர்பாராத சின்ன சின்ன வருத்தங்களும் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பணிபுரியக்கூடிய இடத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட உற்சாகத்தோடு சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு விரைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து சூழலையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து அறிவுபூர்வமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை புதன் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் உலகத்தின் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு பிரச்சனை துரத்தி கொண்டேதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே பிரச்சனைகளை களைந்து முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதனின் அமைப்பு நிறைவாக அமைந்திருக்கிறது. எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் உத்தியோகம் சார்ந்த பணிகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்ளுங்கள். சந்தை நிலவரம் உங்களால் கணிக்க இயன்ற அளவிற்கு தான் இருக்கும். எனவே அதற்கு ஏற்றவாறு திட்டங்களையும் யூகங்களையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். முன்கூட்டியே பல்வேறு வகையான சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய உற்பத்தி மற்றும் திட்டங்களை அளவோடு செயல்படுத்துவதால் நிறைந்த லாபம் கிடைக்கும். கொள்கைகளில் சரியான முறையில் செயல்படுத்துவதால் நிறைந்த நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் உறுதியாகவே தொழில்துறையில் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையக்கூடிய தருணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் தொடர்ந்து திட்டமிட்டு நன்கு சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது கலைத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு புதிய வாய்ப்புகளும் வருமானமும் தொடர்ந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய முதலீடுகளை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. மற்றவர்களின் தன் நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் முழுமையாக அமைவதோடு மட்டுமல்லாது இன்முகத்தோடு பல பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் மனம் அதிக கவனம் செலுத்தும் பாடத்தில் நினைவாற்றலும் கிரகிக்கும் தன்மையும் அதிகரிப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவர்கள் சிந்தனையை சிதறவிடாமல் அதிக மதிப்பெண்ணை பெறக்கூடிய வகையில் கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக பெற முடியும். அதோடு மட்டுமல்லாது விவசாயத்துறையில் இந்த தருணத்தில் செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் நிறைவாக கிடைக்கும். அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தேவையான விஷயங்கள் அனைத்தும் நன்கு அமையும். அதோடு மட்டுமல்லாது விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொள்ளலாம். தேவையான அளவிற்கு சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுக்கும் போது புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் மிக எளிதில் பூர்த்தியாக கூடிய வகையில் சிறப்பாக கைகூட போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்படுவதோடு தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.